மகாபெரியவாச்சரணம். கிருஷ்ண அவதாரம் என்று சொன்னவுடனே நமக்கு முதலில் யார் ஞாபகத்திற்கு வருகிறார்கள் என்றால் கம்சன். கம்சன் என்ன நினைத்தான்? கிருஷ்ணனை சாதாரண குழந்தை, தாயின் மடியில் இருக்கக்கூடியவன், தாயில் பால் அறிந்து கொண்டு சிறு குழந்தையாக இருக்கக்கூடியவன், அவனை கொல்வது எளிது என்று நினைத்து விட்டான். நமக்கு தோன்றும், அப்படி ஒரு கண்ணன் இருந்திருந்தால் எப்படி இருந்திருப்பான் என்று. இதோ இப்படித்தான் இருந்திருப்பான். தாயின் சேலையை இழுத்து போர்த்தி கொண்டு அம்மா என்று அழைத்து கொண்டு சாதாரண குழந்தையாக யசோதையின் கண்ணுக்கு தெரிந்தானே, அப்படித்தான் அவன் கம்சனும் பார்த்திருக்கிறான், நினைத்திருக்கிறான். அதனால் தான் அதை சாதாரணமாக எண்ணிக்கொண்டு பூதனையை அனுப்பினான். பூதனையை அனுப்பிய பிறகுதான் கண்ணன் யார், அவனுடைய பலம் என்ன, இவன் சாதாரண குழந்தை அல்ல என்று தெரிந்தது. இப்படி தாயின் சேலைக்குள் போத்திக் கொண்டு அம்மா இன்னும் உறக்கம் வருகிறது என்று சொல்லிக் கொண்டிருந்தால் எந்த தாய்க்குத்தான் மனம் வரும் அவனை எழுப்புவதற்கு? மகாபெரியவாச்சரணம்.